ArutperumJodhi ArutperumJodhi தனிப்பெரும் கருணை ArutperumJodhi. Thiruarutpa 6ஆம் Thirumurai, பதிகம் 25, Anubogha Nilayam. இனிப் பிரிந்து இறையும் இருக்கலேன், பிரிவை எண்ணினும் ஐயவோ, மயங்கிப் பனிப்பில் என் உடம்பும் உயிரும் உள் உணர்வும் பரதவிப்பதை அறிந்திலையோ. தனிப்படு ஞான வெளியிலே இன்ப தனிநடம் புரி தனித்தலைவா, கனிப்பயன் தருதற்கு இது தகு தருணம், கலந்து அருள் கலந்து அருள் எனையே. பிரிந்து இனிச் சிறிதும் தரிக்கலேன், பிரிவை பேசினும் நெய்விடும் தீப்போல் எரிந்து உளம் கலங்கி மயங்கல் கண்டிலையோ, எங்கனும் கண்ணுடை எந்தாய். புரிந்த சிற்பொதுவில் திருநடம் புரியும் புண்ணியா, என் உயிர் துணைவா, கரந்திடாது உறுதற்கு இது தகு தருணம், கலந்து அருள் கலந்து அருள் எனையே. மேலை ஏகாந்த வெளியிலே நடம்செய் மெய்யனே ஐயனே, எனக்கு மாலையே அணிந்த மகிழனே, எல்லாம் வல்லனே நல்லனே, அருட்செங்கோலையே நடத்தும் இறைவனே, ஓர் என் குணத்தனே, இனிச் சகிப்பு அறியேன், காலையே தருதற்கு இது தகு தருணம், கலந்து அருள் கலந்து அருள் எனையே. பண்டு கொண்டு எனைத்தான் பிழை குறியாத பண்பனே, திருச்சிற்றம்பலத்தே தொண்டு கொண்டு அடியர் களிக்க நின்று ஆடும் தூயனே, நேயனே, பிரமன் விண்டு கண்டு அறியா முடியடி எனக்கே விளங்குறக் காட்டிய விமலா, கண்டு கொண்டு உறுதற்கு இது தகு தருணம், கலந்து அருள் கலந்து அருள் எனையே. தனித்துணை எனும் என் தந்தையே தாயே தலைவனே, சிற்சபை தனிலே இனித்த தெள்ளமுதே, என் உயிர்க்கு உயிரே, என் இரு கண்ணுள் மாமணியே, அனித்தமே நீக்கி ஆண்ட என் குருவே அண்ணலே, இனிப் பிரிவு ஆற்றேன், கனித்துணை தருதற்கு இது தகு தருணம், கலந்து அருள் கலந்து அருள் எனையே. துன்பு எலாம் தவிர்க்கும் திருச்சிற்றம்பலத்தே சோதியுள் சோதியே, அழியா இன்பு எலாம் அளிக்கும் இறைவனே, என்னை ஈன்றநல் தந்தையே தாயே, அன்பு எலாம் ஆகி நிறைந்ததோர் நிறைவே, அண்ணலே, இனிப் பிரிவு ஆற்றேன், பொன்பதம் தருதற்கு இது தகு தருணம், புணர்ந்து அருள் புணர்ந்து அருள் எனையே.
ஏதும் ஒன்று அறியாப் பேதையாம் பருவத்து என்னை ஆட்கொண்டு எனை உவந்தே ஓதும் இன்மொழியால் பாடவே பணித்த ஒருவனே, என் உயிர் துணைவா, வேதமும் பயனும் ஆகிய பொதுவில் விளங்கிய விமலனே, ஞான போதகம் தருதற்கு இது தகு தருணம் புணர்ந்து அருள் புணர்ந்து அருள் எனையே. எண்ணிய எனது உள் எண்ணமே, எண்ணத்து இசைந்த பேரின்பமே, யான்தான் பண்ணிய தவமே, தவத்து உறும் பலனே, பலத்தினால் கிடைத்த என் பதியே, தண்ணிய மதியே, மதிமுடி அரசே, தனித்த சிற்சபை நடத்து அமுதே, புண்ணியம் அளித்தற்கு இது தகு தருணம் புணர்ந்து அருள் புணர்ந்து அருள் எனையே. மலப்பகை தவிர்க்கும் தனிப்பொது மருந்தே, மந்திரமே, ஒளிர் மணியே, நிலைப்பட எனை அன்று ஆண்டு அருள் அளித்த நேயனே, தாய் அனையவனே, பலப்படு பொன் அம்பலத்திலே நடம்செய் பரமனே, பரம சிற்சுகம்தான் புலப்படத் தருதற்கு இது தகு தருணம் புணர்ந்து அருள் புணர்ந்து அருள் எனையே. களிப்புறும் அடியேன் கையிலே கிடைத்த கற்பகத் தீம்சுவை கனியே, வெளிப்புறத்து ஓங்கும் விளக்கமே, அகத்தே விளங்கும் ஓர் விளக்கமே, எனக்கே ஒளிப்பு இலாது அன்றே அளித்த சிற்பொதுவில் ஒருவனே, இனிப் பிரிவு ஆற்றேன், புளிப்பு அற இனித்தற்கு இது தகு தருணம் புணர்ந்து அருள் புணர்ந்து அருள் எனையே.